ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எல்லாவற்றையுமே அனைத்தையுமே உன் சாயப்பா நான் தீர்க்கமாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய நிலைமை நிச்சயமாக மாறும். உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே காணாமல் போகும். உன்னுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாமே விரைவிலேயே தீர்ந்துவிடும். எதை பற்றியுமே நீ கவலைப்படாதே. நம்பிக்கையோடு அந்த நல்ல நாளுக்காக நீ காத்து கொண்டு இரு. உனக்கான சோதனை காலம் முடிந்துவிட்டது. ஏமாற்றங்கள், விரக்தி என எதிர்மறையாய் உன்னை சூழ்கின்றது என்று நினைக்கிறாயா? நீ கவலையை கொள்ளாதே. இருளிலிருந்துதான் உதயம் பிறக்கும். இருளில் இருந்தாதான் எந்த ஒரு ஒளிக்கும் மதிப்பு இருக்கும். அதை போலவே நீ நேர்மறையாய் தெரிவது உன்னிடத்தில் நீ எப்போதுமே வைத்துக்கொள். இருளில்தான் நேர்மறை இருக்க வேண்டும். இருளில்தான் ஒளி இருக்க வேண்டும். உன்னுடைய நேர்மறையே உன்னை அதிகமாகவே மாற்றிவிடும். உன் வாழ்க்கையையே மாற்றிவிடும். நல்லதாகவே அமையும். பௌர்ணமி, அமாவாசை என இரண்டுமே உலக மனிதனின் வாழ்க்கையை சொல்லும் மிகப்பெரிய உதாரணம். பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வருகிறதா அல்லது அமாவாசையிலிருந்து பௌர்ணமியா என்று நிர்ணயித்து சொல்ல முடியாது. இரண்டுமே ஒரே கால கணக்கு தான். வளர்ப்பிறை தேய்பிறை என்று. அவற்றைப் போலவே மனிதன் முன்னேறுகிற காலமும் இருக்கும், சறுக்கின்ற காலமும் இருக்கும். இரண்டு காலங்களும் நிர்ணயிக்கப்பட்ட விதி. இதை யாரிலிருந்தும் யாருமே தப்ப முடியாது. அனைவருக்குமே இது பொருந்தும். இதுதான் இயற்கை. அதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கிறது. உன் வலிகள் கண்டும் நான் எப்படி அதை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பேன்? உன்னுடைய வலி என்னுடைய வலி என்று நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். உனக்கு வலித்தால் எனக்கும் வலிக்கும். அதை நீ மறந்து விடாதே. எனக்கு மட்டும்தான் வலி, என் சாயப்பா பார்த்து கொண்டு அமைதியாக இருக்கிறார் என்று மட்டும் நினைத்து விடாதே. உன்னுடைய வலி எதுவோ எல்லாமே எனக்கு தெரியும். உன் வலியை நானும் சுமந்து கொண்டுதான் இருக்கிறேன். அதை என்னால் தாங்கவும் முடியவில்லை. எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. உன் நம்பிக்கையும் பொறுமையும் தான் வாழ்க்கையை வெற்றி என்னும் திசையில் பயணிக்க வைக்கும். ஏதாவது ஒன்று இப்போது நடந்தால் நல்லதுக்கு என்று சொல். உன் வாயிலிருந்து நல்லது நல்லது என்ற வார்த்தையை மட்டுமே சொல்லிக்கொண்டே இரு. எது நடந்தாலுமே நல்லது. உன்னிடம் இருந்து யாராவது கடன் வாங்கினாலும் சரி, அல்லது நீ பிறருக்கு பணம் கொடுத்தாலும் சரி, பிறர் உனக்கு பணம் கொடுத்தாலும் சரி, எந்த பொருளாக இருந்தாலும் சரி, வாங்கும் போதோ கொடுக்கும் போதோ சொல்லும் போதோ பேசும்போதோ நல்லது என்ற வார்த்தையை மட்டும் நீ பயன்படுத்து. உன் வாழ்க்கை எப்படி அமைகிறது என்று மட்டும் பார். நல்லது என்ற சொல்லுக்கு அத்தனை அர்த்தங்கள் இருக்கிறது. அந்த அர்த்தத்தை, மகிமையை நீ புரிந்து கொள்ளாமல் தவற விட்டு விடாதே. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சிறப்பாகவே வாழப்போகிறாய். நல்லது நடக்கும். நல்லது மட்டும்தான் உனக்கு நடக்கும்.